அன்புக்குரியவர்களே, குழந்தை வளர்ப்புல தந்தையினுடைய பங்கும் இருக்குதுங்க. ஆனா எல்லாத்தையும் விட கூடுதலான பங்கு தாய்க்கு தான் உண்டு. அப்ப தாயால் சரியாக நெறிப்படுத்தி வளர்க்கப்படலைன்னா அந்த பிள்ளை எப்படி ஆவான் அப்படிங்கிறதுக்கு நூஹு நபியினுடைய வரலாறு நமக்கு ஒரு சிறந்த பாடம். பாருங்க, தண்ணீர் வருகிறது. அப்போ நூஹு நபி அவர்கள் தன்னோடு நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாத்தையும் ஒரு கப்பல்ல ஏத்திட்டு பயணிக்கிறாங்க. அப்ப அந்த தண்ணியில மிதந்து கொண்டிருக்கக்கூடிய மகனை பார்க்கறாங்க. என்ன இருந்தாலும் தந்தை பாசம் அல்லவா? மகனே, நீ வந்து மழையில அந்த தண்ணியை மாட்டிக்காதப்பா, நீ வந்து செத்துடுவ, அப்பா சொல்றது கேளு, நீ எங்க கூட வந்துக்கோ, கப்பல்ல நீ ஏறிக்கோ, இதனால் நீ வந்து உயிர் பிழைத்து விடுவாய். அப்ப அந்த மகன் என்ன தெரியுமா சொல்றான்? என்னன்னா தண்ணி இவ்வளவுதானே வந்திருக்குது, இன்னும் வந்தா கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அந்த உயரமான மலையில ஏறி நான் என்ன செஞ்சிருவேன், நான் வந்து என் உயிரை காப்பாற்றி கொள்ள முடியும், ஆனா உங்க பேச்ச நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறான். அப்போ தந்தை மீது எவ்வளவு வெறுப்பு பாருங்க. நான் செத்தாலும் சாவேனே தவிர உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிறான். அப்படி அந்த மாதிரி அவன் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது திருக்குர்ஆன் அந்த காட்சியை படம் பிடித்து காட்டுகிறது. ஒரு அலை குறுக்கிடுகிறது, அதிலே மூழ்கி அவன் இறக்கிறான் அப்படிங்கிறான் இறைவன். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த அளவுக்கு வந்து தந்தையின் மீது வெறுப்பு வரத்துக்கு என்ன காரணம்? அதாவது அவனோட சொல்லக்கூடிய அந்த கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் உயிர் போனாலும் போயிட்டு போகுது, ஆனா உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னா அந்த மகன் எவ்வளவு வன்மமான முறையிலே வளர்க்கப்பட்டிருப்பான். அப்ப அந்த மகனுடைய சொல்லை கேட்டு தந்தையாகிய நூஹு நபியினுடைய உள்ளம் எந்த அளவுக்கு ரணப்பட்டிருக்கும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என்ன காரணம்னா அவங்க அம்மாவுடைய வளர்ப்பு. ஆக சகோதர சகோதரிகளே, ஆக தாயினுடைய வளர்ப்பு மிக மிக முக்கியங்க. எந்த குடும்பத்துல தாய் மிகுந்த அதீத அக்கறை எடுத்துக்கொண்டு சிறப்பான முறையிலே குழந்தைகளை வடிவமைக்கிறாளோ அந்த குழந்தை வருங்காலத்திலே சிறந்த குழந்தையாக மாறும் என்பதற்கு வரலாறு நெருக நாம் சான்றினை பார்க்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பொறுப்புகளை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.